நூற்றி இரண்டு டிகிரி காய்ச்சலில் கூட படம் நடித்த சிவாஜி, அதிர்ச்சி அடைந்த படக்குழு. எந்த படம்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் உள்ள நடிகர்களில் ஈடு இணையற்ற நடிகராக கலைஞராக பார்க்கப்படுபவர் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன் நடிகராக இருந்த சமகாலத்தில் அவருக்கு இணையான நடிகர்கள் இந்திய சினிமாவிலேயே இல்லை என அவருடன் பணிபுரிந்த பலரும் கூறியுள்ளனர். எந்த விதமான நடிப்பையும் மிக எளிதாக நடிப்பவர் சிவாஜி கணேசன். அவரது முதல் திரைப்படம் பராசக்தி என்றாலும் அதற்கு முன்பே தனது சிறு வயது முதலே நாடகத்தில் இருந்தவர் என்பதால் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர் சிவாஜி. அதேபோல சிவாஜியால் ஒரு நாள் கூட நடிக்காமல் இருக்க முடியாதாம். ஏதாவது ஒரு நாள் படப்பிடிப்பு இல்லை என்று கூறிவிட்டால் மிகவும் கவலையடைந்து விடுவாராம். தனுஷின் தந்தையான இயக்குனர் கஸ்தூரி ராஜா தனது திரை அனுபவங்களை பகிரும்போது சிவாஜி குறித்து சுவாரஸ்யமான தகவல் ஒன்றை பகிர்ந்திருந்தார். இயக்குனர் கஸ்தூரி ராஜா சிவாஜி கணேசனை வைத்து இயக்கிய திரைப்படம் என் ஆசை ராசாவே. இந்த படத்தில் நடிகர் முரளி கதாநாயகனாக நடித்திருப்பார். அந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு நாள் சிவாஜி கணேசனுக்கு கடுமையான காய்ச்சல் வந்துவிட்டது. ஆனால் மறுநாள் படப்பிடிப்பில் ஒரு பாடலை படமாக்க இருந்ததால் அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டது. சிவாஜியால் வர முடியாத சூழ்நிலை. அவருக்கு நூற்றி இரண்டு டிகிரியில் காய்ச்சல் அடித்தது. எனவே படப்பிடிப்பை தள்ளி வைத்துக் கொள்ளலாம் என முடிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் கஸ்தூரி ராஜாவிற்கு போன் செய்த சிவாஜி, படப்பிடிப்பை தள்ளி போட வேண்டாம், நான் வந்து நடிக்கிறேன். ஏனெனில் கடைசி நேரத்தில் படப்பிடிப்பை தள்ளி போட்டாலும் வேலையாட்களுக்கு சம்பளத்தை கொடுத்துதான் ஆக வேண்டும். அது தயாரிப்பாளர்களுக்கு இழப்பை ஏற்படுத்தும் என கூறிய சிவாஜி மறுநாள் கண் சிவக்க சிவக்க வந்து அந்த படத்தில் நடித்து கொடுத்தார் என அந்த நிகழ்வை பகிர்ந்துள்ளார் கஸ்தூரி ராஜா.
எத்தனையோ கதாபாத்திரம், எத்தனையோ படங்கள். அவர் மறைந்தாலும் அவர் நடித்த படங்கள் மூலமாக ரசிகர்கள் மனதில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அந்த அளவுக்கு சினிமாவில் ஒரு அங்கமாகவே வாழ்ந்து மறைந்திருக்கிறார் சிவாஜி கணேசன். நடிப்பு பல்கலைக்கழகம், நடிப்பு அரக்கன், நடிப்பு கிறுக்கன் என சிவாஜியை நடிப்பிற்கு இணையாக எத்தனை அடைமொழிகள் கொடுத்து அழைத்தாலும் அது தகும். சினிமாவிலேயே ஊறி போயிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். தான் நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் மனதில் ஏற்றுக்கொண்டு அதற்கேற்றாற்போல் கதாபாத்திரம் வரும்போது அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய கலைஞர் சிவாஜி. இப்படிதான் தன்னுடைய கதாபாத்திரத்தை செதுக்கி இருக்கிறார். உதாரணமாக ஒரு பிச்சைக்காரனை ரோட்டில் பார்த்தால் கூட அவனை வச்ச கண்ணு வாங்காமல் பார்ப்பாராம். என்றைக்காவது அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் அமையும் போது அன்று பார்த்த அந்த பிச்சைக்காரனின் பழக்க வழக்கங்களை தன் கண் முன் வந்து நிறுத்துவாராம். இதை ஒரு பழைய பேட்டியில் சிவாஜியே ஒரு முறை பகிர்ந்திருந்தார். இதன் காரணமாகத்தான் என்னுடைய நடிப்பு அனைவரையும் ஈர்த்தது என்று சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.